இன்றைக்கி நம்ம சிவகங்கை டிஸ்ட்ரிக்கு காரைக்குடியில் ஒரு பழமையான வீடை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து 1000 ஜன்னல் வீடுங்க. நீங்கள் காரைக்குடி வந்துட்டிங்கன்னா காரைக்குடி பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ் கிடையாது, ஆட்டோவில் வரலாங்க. இங்கே ஆட்டோவில் வந்துட்டிங்கன்னா உள்ளெல்லாம் அலோடு பண்ண மாட்டாங்க. நீங்கள் எங்கேருந்து வேணுன்னா வெளியே மட்டும் வீடியோ ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். இந்த வீடு பார்த்திங்கன்னா நிறைய படத்தில் பார்த்துருப்பீங்க. ரொம்ப ஒரு ஃபேமஸான வீடுங்க அது. அந்த வீட்டுக்கு பேர் 1000 ஜன்னல் வீடுன்னு சொல்லுவாங்க. நிறைய சினிமா படத்தில் பார்த்துருக்கலாம் இந்த வீடு. வேல் படத்தில் கூட ஒரு சாங் வரும், 1000 ஜன்னல் வீடு. அடுத்ததாக காரைக்குடியிலேருந்து கானாடு காத்தான்ற பஸ் ஸ்டாப் வந்து இறங்கிட்டீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா செட்டிநாடு ஃபேமஸான ஒரு பேலஸுங்க. இந்த ஊர்லேயே தான் மிகப்பெரிய பேலஸ். இங்கே வந்துட்டிங்கன்னா இந்த பேலஸ் மட்டும் கிடையாது, இந்த ஊரை சுற்றிலுமே நிறைய இது மாதிரி பேலஸ் நிறையா இருக்குது. பட் அதில் வந்து இதுதான் வந்து மெயின் பேலஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுதான் செட்டிநாடு பேலஸ். நிறைய படங்களை ஷூட்டிங்கெல்லாம் எடுத்திருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. பட்டு யாரையும் இங்கே உள்ளே எல்லாம் அலோடு பண்ண மாட்டாங்க. வந்தீங்கன்னா வெளியே மட்டும் சுற்றி பார்த்துட்டு போகலாம். இந்த ஊரை சுற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஊர்லலாம் வீடுங்க எப்படி கட்டியிருப்போம் அது மாதிரி பார்த்திங்கன்னா அந்த காலத்துலேயே வந்து இதேமாதிரி பேலஸ் மாதிரி தாங்க இங்கே வீடுங்களே இருக்குது. நிறைய நிறைய வீடுங்க, ஒரு 250 300 வீடுங்க வந்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பட் நான் அவ்வளோ சுற்றி பார்க்க முடியல. பக்கம் கொஞ்சம் பார்க்குறீங்க இல்லைங்களா, இது மாதிரி நான் ஒரு 2 ஸ்ட்ரீட் 3 ஸ்ட்ரீட் தாங்க சுற்றி பார்த்தேன். அது ரொம்ப வெயிலாக இருந்ததுனால என்னால் போக முடியல. நான் முடிஞ்சளவு பார்த்ததே உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸாக சொல்கிறேன். இது வந்து இந்த பேலஸ்க்குள்ளே எடுத்ததுங்க. அலோட் பண்ணல, நான் வெளியே இருந்து எடுத்தேன். இந்த ஊரை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இந்த ஸ்ட்ரீட் பார்த்தீங்களா, இந்த ஸ்ட்ரீட்டில் லாஸ்ட் வரையும் வீடு இருக்குது. இது மாதிரி ஒரு 50 வீடு இருக்கும். இந்த ஸ்ட்ரீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 50 வீடு இருக்கும். கிட்டத்தட்ட லாஸ்ட் வரையும் நான் போய் பார்க்கல. இதில் பார்த்தீங்கன்னாலையும் உங்களுக்கு அவ்வளோ வீடு இருக்கும். ஒரு நான் சொல்கிறேன் இல்லையா, இந்த ஊரில் ஒரு 300 வீடு இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த ஊர் ஃபுல்லாக இப்படி தாங்க இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப நேச்சுரலாக சூப்பராக இருக்கும். இந்த ஊரோடைய எல்லை இங்கேருந்து ஆரம்பங்க. குளம் இருக்குது, குளத்துக்கு முன்னாடி கோயில், அப்படியே ஒரு பசுமையான ஒரு கிராமம். இந்த செட்டிநாடு கலை இங்கேருந்து ஆரம்பமாகுது. நல்ல பெரிய பெரிய வீடுங்க, ரொம்ப பாரம்பரியமிக்க வீடுங்க. அந்த காலத்துலலாம் வாழ்ந்துருக்காங்க. பட்டு இப்போதைக்கு யாரும் இங்கே இல்லைன்றாங்க, எல்லாம் வெளியில் இருக்கேன் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். பர்மிஷன் கேட்டேன், பட் கொடுக்கல. வெளியே இருந்து மட்டும் எடுக்க சொல்லியிருக்காங்க. சும்மா ஜஸ்ட்டு உங்களுக்கோசரம் காமிக்கிறேன். அந்த சைடு இருந்து வீடியோ எடுத்து காமிச்சேன் இல்லையா, ஒரு பில்டிங் கட்டடம் தெரிஞ்சது இல்லையா, அதுதான் ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது.
அதுக்குள்ளே தான் இப்போ வெளியே இருந்து பர்மிஷன் வாங்கி தான் உள்ளே வந்தோம். உள்ளோன்னா டீப்பாக உள்ளே விடலை நம்மளை. அந்த கேட்டை தாண்டி முன்னாடி உள்ளே விட்டு இதை மட்டும் சுற்றிலும் எடுத்துக்கோங்கன்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லி தான் எடுத்துகிட்ருக்கேன். சும்மா பாருங்கள் அந்த அந்த காலத்துடைய கட்டடமைப்பு எப்படி இருக்குன்ட்டு. பழைய காலத்து அந்த ஆத்தங்குடி டைல்ஸு, இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கிரானைட்டுக்கும் அதுக்கும் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு வித்தியாசம் நேச்சுரல் தெரியும். ரொம்ப ஒரு அழகான இடங்க, ரொம்ப நேச்சுரலாக இருக்குது. அந்த பழைய காலத்து ஆத்தங்குடி டைல்ஸு இதுதான் பாருங்கள். ஆத்தங்குடி டைல்ஸ் ஃபேமஸான இடம் காரைக்குடி தான். ரொம்பவும் நல்லாயிருக்கு. நிறைய படங்கள்லாம் இங்கே ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. பட் படம் பேர் தெரியல. நீங்கள் வர மாதிரி இருந்தால் காரைக்குடி வந்துட்டு காரைக்குடியிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் இருக்கும். பஸ் இருக்குது, ப்ரைவேட் பஸ் தான் இருக்குது. கவர்மெண்ட் பஸ்ஸு டைமிங் தான். நீங்கள் அங்கே லோக்கலில் கேட்டு டைம் கரெக்டாக டைம் பிடிச்சி வரலாம். வந்தால் மிஸ் பண்ணாமல் ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கன்டினியூ பண்ணுறேன்.